அனைவருக்கும் வணக்கம். Twelfth new tamilbook இயல் மூன்று கவிதை பேழை கம்பராமாயணம். யாவரும் கேளீர் என்பது தமிழர் நற்பண்பின் வளர்ச்சி. சிறியோரை இகழ்தல் இலமே என்பது அந்நற்பண்பின் மலர்ச்சி. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது அவ்வுயிர் பண்பின் முதிர்ச்சி. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்பது அத்தமிழ் பண் பண்பின் தொடர்ச்சி. கம்பனின் காவியம் இராமனை இப்பண்பின் படிமமாக படைத்திருப்பது உயர்ச்சி. தந்தை தாய் மீதான அன்பு, உடன் பிறப்பியம் ஆகியவற்றை எல்லைகள் அனைத்தையும் கடந்து இராமன் விரிவுபடுத்துகிறான். வேடன், பறவை, எளிய முதியவள், வானரம், எதிரியின் தம்பி போன்ற என்ற வேலிகள் அவன் அன்பிற்கு இல்லை. அயோத்திய காண்டம் குகப்படலம் குகன். வேடுவர் தலைவன் குகன். பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவன் அவன். காட்டிற்குச் செல்லும் இராமன் கங்கையை கடக்க அவன் உதவுகிறான். அன்பிற்கும் அடைக்கும் தாழ் இல்லை என்பதை நிறுவும் வகையில் இராமன் குகன் நட்பு முகிழ்கிறது. இராமன் இளவரசனாக இருப்பினும் வேடனான குகனை உடன்பிறப்பாக ஏற்றுக்கொள்கிறான். பின்னாளில் அவனைச் சந்திக்கும் பரதனும் எனக்கு மூத்தோன் என குகனை ஏற்கிறான். அன்னவன் உரை கேளா அமலனும் உரை நேர்வான் என் உயிர் அனையாய் நீ இளவல் உன் இளையான் இந் நண்ணுதலவல் நின் கேள் நளிர் கடல் நிலம் எல்லாம் உன்னுடையது நான் உன் தொழில் உரிமையின் உள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. சொல்லும் பொருளும். அமலன் இராமன், இளவல் தம்பி, நளிர்கடல் குளிர்ந்த கடல். பொருள்: குகன் கூறியவற்றை கேட்ட இராமன், என் உயிர் தம்பி போன்றவனே, நீ என் தம்பி, இலக்குவன் உன் தம்பி, அழகிய நெற்றியை கொண்ட சீதை உன் அண்ணி, குளிர்கடலும் இந்நிலமும் எல்லாம் உனதேயாகும், நான் உன்னுடைய ஏவலுக்கு ஏற்ப பணிபுரிபவன் என்று கூறினான். துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது அது அன்றிப் பின்பு உளது இடை மன்னும் பிரிவு உளது என உன்னேல் முன்பு உளம் ஒரு நாள்வேம் முடிவு உளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. சொல்லும் பொருளும். துன்பு துன்பம், உன்னேல் எண்ணாதே, பாவகை கலி விருத்தம். பொருள்: இராமன் காட்டிற்குச் சென்று துன்புறுவானே என்று குகன் வருந்தினான். அதை உணர்ந்த இராமன் கூறுகிறான், குகனே, துன்பம் என்ற ஒன்று இருந்தால்தானே இன்பம் என்பது புலப்படும். துன்பத்திற்குப் பின் இன்பம் உறுதியாக உண்டு. நமக்கிடையே இப்போது இப்பிரிவு நேர்கிறது என்று எண்ணாதே. இதுவரை நாங்கள் நால்வரே உடன் பிறந்தவர் என்றிருந்தோம். உறவு என்பது எங்கள் நால்வரோடு நின்றுவிடவில்லை. இப்போது உன்னையும் சேர்த்து நாம் ஐவர் ஆகின்றோம். ஆரண்ய காண்டம் சடாயு உயிர் நீத்த படலம். சடாயு. இராவணன் சீதையை சிறையெடுத்த போது கழுகு வேந்தன் சடாயு தடுத்து சண்டையிட்டு காயப்படுகிறான். இராமனிடம் நடந்ததை கூறுகிறான். பின் இறந்து விடுகிறான். இராமன் தன் தந்தையின் நண்பனான அக்கழுகு வேந்தனையும் தன் தந்தையாகவே கருதி மகன் நிலையில் அவனுக்குரிய இறுதிச் சடங்குகளை செய்கின்றான். இந்தணம் எனைய என்ன காரகில் ஈட்டதோடும் சந்தனம் குவித்து வேண்டும் தருப்பையும் திருத்தி பூவும் சிந்தினன் மணலின் வேதி தீது அற இயற்றி தெண்ணீர் தந்தனன் தாதை தன்னைத் தடக்கையான் எடுத்துச் சார்வான். மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தாறு. பொருள்: எப்படிப்பட்ட சிறப்பான விறகுகள் இவை என்று கண்டவர் வியக்கும்படியான கரிய அகில் கட்டைகளையும் சந்தன கட்டைகளையும் இராமன் கொண்டு வந்து வைத்தான். தேவையான அளவு தருப்பை புற்களையும் ஒழுங்குபட அடுக்கினான். பூக்களையும் கொண்டு வந்து தூவினான். மணலினால் மேடையை திருத்தமாக அமைத்தான். நன்னீரையும் எடுத்து வந்தான். இறுதிச் சடங்கு செய்யப்படக்கூடிய மேடைக்கு தன் தந்தையாகிய சடாயுவை பெரிய கைகளில் தூக்கி கொண்டு வந்தான். ஆரண்ய காண்டம் சவரி பிறப்பு நீங்குபடலம். சவரி. இராமனிடம் மிகுதியான அன்பையும் பக்தியையும் கொண்டவள் சவரி. சீதையை தேடி வரும் இராமனை சுக்ரீவனுடன் நட்பு கொள்ளுமாறு செய்தவள் இவள். இவ்வகையில் காப்பியத்தின் போக்கில் ஒரு திருப்பத்தை உருவாக்குபவள் சவரி. இராமன் அன்பழகா அன்பழாகிய சவரியிடம் தாயிடம் காட்டும் அன்பை காட்டினான். அன்னது ஆம் இருக்கை நண்ணி ஆண்டு நின்று அளவு இல் காலம் தன்னையே நினைந்து நோற்கும் சவரியை தலைப்பட்டு அந்நாட்கு இன்னுரை அருளி தீது என்று இருந்தனை போலும் என்றான். முன் இவர்க்கு இது என்று எண்ணல் ஆவது ஓர் மூலம் இல்லான். மூவாயிரத்தி எழுநூறு.
பொருள்: இவனுக்கு முன்னே இப்படியொருவர் இருந்தார் என்று பிறிதொருவரை காட்ட இயலாத நிலையிலுள்ள முதற்பொருளாகிய இராமன் சவரியிடம் இனிதாகப் பேசினான். தன்னையே நினைத்து தவமிருந்த சவரியிடம் இவ்வளவு காலம் நீ துன்பம் ஏதுமின்றி நலமுடன் இருந்தாய் அல்லவா என்று பரிவுடன் கேட்டான். ஆண்டு அவள் அன்பின் ஏத்தி அழுது இழி அருவி கன்னல் மாண்டது என் மாய பாசம் வந்தது வரம்பு இல் காலம் பூண்ட மாதவத்தின் செல்வம் போயது பிறவி என்பாள் வேண்டிய கொணர்ந்து நல்க விருந்து செய்து இருந்த வேளை. மூவாயிரத்தி எழுநூற்றி ஒன்று. பொருள்: அப்போது சவரி இராமனை புகழ்ந்து அன்பின் கனிவினால் அருவி இழிவது போல கண்ணீர் வடித்தாள். இராமனைக் கண்டதால் என் பொய்யான உலகப்பற்று அழிந்தது. அளவற்ற காலம் நான் மேற்கொண்டிருந்த தவம் பலித்தது. என் பிறவி ஒழிந்தது என்று கூறினாள். வேண்டியையெல்லாம் கொண்டு வந்து அவள் இராம லக்குவணனுக்கு விருந்து செய்விக்க அவர்களும் விருந்தை ஏற்றனர். கிட்கிந்தா காண்டம் நட்புக்கோட் படலம் சுக்ரீவன். சீதையை தேடி வரும் இராம லக்குவரரைக் கண்ட அனுமன் சுக்ரீவனை அழைத்து வந்தான். சுக்ரீவனை நண்பனாக ஏற்றுக்கொள்கிறான் இராமன். தவாவளி அரக்கர் என்னும் தகாயிருள் பகையைத் தள்ளி குவால் அறம் நிறுத்தற்கு ஏற்ற காலத்தின் கூட்டம் ஒத்தார் அவாமுதல் அறுத்த சிந்தை அனகனும் அரியும் வேந்தும் உவாவுற வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார். மூவாயிரத்தி எண்ணூத்தி ஆறு. சொல்லும் பொருளும்: அனகன் இராமன், உவா அமாவாசை, உடுபதி சந்திரன். பொருள்: குறையாத வலிமை உடையவர்களும் வேண்டாத இருள் போன்றவர்களுமாகிய பகைவர்களை அழித்து அறங்கள் அனைத்தையும் நிலைபெறச் செய்வதற்கு ஏற்ற உரிய காலம் போல் இராமனும் சுக்ரீவனும் ஒருங்கிருந்தார்கள். ஆசையை அறவே ஒளி அழித்த சிந்தையான் இராமனும் வானரத் தலைவன் சுக்ரீவனும் அமாவாசை காலத்தில் ஒன்றாக இணைந்திருக்கிற சந்திரனையும் சூரியனையும் ஒத்து இருந்தார்கள். மற்று இனி உரைப்பது என்னே வானிடை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார் தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கும் உற்றார். உன் கிளை எனது என் காதல் சுற்றம் உன் சுற்றம் நீ என் இன் உயிர் துணைவன் என்றான். மூவாயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டு. சொல்லும் பொருளும்: செற்றார் பகைவர், கிளை உறவினர். பொருள்: இராமன் சுக்ரீவனிடம் இனி நான் சொல்வதற்கு என்ன இருக்கிறது? விண்ணிலும் மண்ணிலும் உள்ள உன் பகைவர் என் பகைவர். தீயவராக இருப்பினும் கூட உன் நண்பர்கள் என் நண்பர்கள். உன் உறவினர் என் உன் உறவினர். அன்பு மிகுந்த என் சுற்றத்தினர் உன் சுற்றத்தினர். நீ என் இனிய உயிர் நண்பன் என்றான்.
யுத்த காண்டம். வீடணன் அடைக்கலப் படலம். வீடணன் சீதையைக் கவர்ந்து வந்தது தவறென வீடணன் இராவணனிடம் கூறுகிறான். அவன் கூற்றை மதியாத இராவணன் வீடணனைக் கடிந்தான். இலங்கையை விட்டு வந்த வீடணன் இராமன் இருக்கும் இடம் வந்து அடைக்கலம் வேண்டினான். இராமன் அவனை உடன் பிறந்தவனாக ஏற்று இலங்கை அரசை அவனுக்கு உரிமையாக்கினான். ஆழியான் அவனை நோக்கி அருள் சுரந்து உவகை கூர ஏழினோடு ஏழாய் நின்ற உலகும் என் பெயரும் எந்நாள் வாழும் நாள் அன்று காரும் வாள் இயைச்சி அரக்கர் வைகும் தாழ்கடல் இலங்கைச் செல்வம் நின்னதே தந்தேன் என்றான். ஆறாயிரத்தி ஐநூத்தி மூன்று. பொருள்: ஆணைச் சக்கரத்தையுடைய இராமன் உள்ளத்தில் கருணை பொங்க வீடணனிடம் ஒளி பொருந்திய பற்களை உடைய அரக்கர் வாழ்வதும் ஆழமான கடல் நடுவே உள்ளதுமான இலங்கை அரசாட்சி ஏழேழாகிய பதினான்கு உலோக உலகங்களும் எனது பெயரும் இங்கு எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலம் உனக்கே உரிமை எனக் கொடுத்தேன் என்று கூறினான். குகனோடு ஐவர் ஆனோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவர் ஆனோம் எம்முள அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவர் ஆனோம் புகலருங் கானம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. ஆறாயிரத்தி ஐநூத்தி ஏழு. பாவகை அறுசீர்க் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். பொருள்: நாங்கள் நால்வர் உடன் பிறந்தவர்களாக இருந்தோம். குகனுடன் சேர்ந்து நாங்கள் ஐவர் ஆனோம். பின்னர் மேரு மலையைச் சுற்றி வரும் கதிரவனின் மகனான சுக்கிரீவனுடன் அறுவர் ஆனோம். உள்ளத்தில் அன்பு கொண்டு எங்களிடம் வந்த அன்பனே உன்னுடன் சேர்த்து எழுவர் ஆனோம். புகுதற்குரிய கானக வாழ்வை மேற்கொள்ளும்படி என்னை அனுப்பிய உன் தந்தையாகிய தயரதன் இதனால் புதல்வர்களை கூடுதலாக அடைந்து பெருமை பெறுகிறான். இலக்கணக் குறிப்பு: உளது இடைக்குறை. மாதவம் உரிச்சொற்றொடர். தாழ்கடல் வினைத்தொகை. செற்றவர் வினையால் அணையும் பெயர். நுந்தை நும் தந்தை என்பதன் மரூஉ. உறுப்பிலக்கணம். தந்தனன் தா பிராக்கெட் த கூட்டல் இத்து பிராக்கெட் இந்து இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். தா பகுதி த எனக் குறுகியது விகாரம். இத்து சந்தி இத் இந்தானது விகாரம். இத் இறந்தகால இடைநிலை. அன் சாரியை. அன் படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. பொலிந்தான் பொலி கூட்டல் இத்து பிராக்கெட் இந்து இத்து கூட்டல் ஆன் பொலி பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம். இத் இறந்தகால இடைநிலை. ஆன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. புணர்ச்சி விதி. அருங்கானம் அருமை கூட்டல் கானம். ஈறுபோதல் விதிப்படி அரு கூட்டல் கானம். இனமிகழ் எனும் விதிப்படி அருங்கானம் என்று ஆனது. நூல்வெளி. கம்பராமாயணம் பல்வேறு விதமான பண்புகளை அடிப்படையாக கொண்ட பாத்திரங்களால் படைக்கப்பட்டிருக்கிறது. ராமன் அனைத்து உயிர்களையும் கீழ்மேல் என கருதாது சமமாக அன்பு காட்டும் பகுதிகள் பாடமாக இடம்பெற்றுள்ளன. அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம் ஆகியவற்றிலிருந்து குகன், சடாயு, சபரி, சுக்ரீவன், வீடணன் ஆகியோரை பற்றிய பாடல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உடன் பிறப்பிய பண்பையும் அன்பையும் வெளிப்படுத்தும் பாடல்கள் இவை. இந்நூலை இயற்றியவர் கம்பர். இதற்கு கம்பர் ராமாவதாரம் என்னும் பெயர் சூட்டினார். கம்பனது கவிநலத்தின் காரணமாக இது கம்பராமாயணம் என்றே அழைக்கப்படுகிறது. கம்பரது காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. எழுதப்பட்ட காலம் தொட்டு மக்கள் இலக்கியமாக போற்றப்படுவதற்கு கவிச்சக்கரவர்த்தி கம்பனின் கவிநலமே காரணம். நன்றி.